RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. லே, இதெல்லாம் ஒரு ப்ரோமோவாடா? Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளோ பெரிய கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்குது. பார்வை பொறுத்தவரை விடிய காலையில அஞ்சு மணி வரை வேலை செஞ்சுட்டு படுத்துட்டு காலையிலேயே வந்து திரும்பவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கனி எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க. இதை பத்திலாம் promo போட மாட்டீங்க, எபிசோட்லயா காட்டுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஜய் டிவியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாகுது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கனியோட செயல் ரொம்பவே கேவலமா போயிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க, காலையில லைவ் ஸ்ட்ரீம்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான முதல் promo வை பொறுத்தவரை பாரு வந்து டாஸ்க் லெட்டர் படிக்கிறாங்க. அதாவது பிபி ஸ்கூல்ல இருந்து எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே கூட்டுக்கிட்டு டீச்சர்ஸ் வந்து எஸ்கர்ஷன் போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எஸ்கர்ஷன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, ஆக்டிவிட்டி ஏரியால மியூசியத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மியூசியம் அப்படின்னாலும் வேற ஒன்றும் கிடையாது. அதாவது இத்தனை சீசன்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைக்குள்ள போட்டோஸ் இதெல்லாமே வச்சிருக்காங்க நினைவா. அந்த போட்டோ எடுக்கிற தருணங்கள்ல என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் டீச்சர்ஸ் வந்து விவரமா மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில எஸ்கர்ஷனும் வர்றாங்க. முதல்ல ஜாக்லின் வந்து வெளியேற நேரங்கள்ல அவங்களோட டம்மி டிராஃபியை உடைச்சு அழுதுகிட்டு இருப்பாங்க. அதுக்கு கனி என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்டூடெண்ட் வந்து சூப்பரா விளையாண்டாங்க, ஆனா கடைசியா இருந்த பரீட்சையை அட்டன் பண்ணாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு போட்டோல ஜூலி கீழே விழுற மாதிரி இருக்குது, ஓவியா தள்ளி விடுறது தான். ஆமாங்க, முதல் சீசன்ல ஜூலியா ரெட் கார்பெட்ல கூட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஜூலியா நிக்க வச்சு ஓவியா வந்து ரெட் கார்பெட்டை இழுத்து ஜூலியா கீழே தள்ளி விட்டுருப்பாங்க. இதை தான் விவரமா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மொக்க promo வை தான் முதல் promo வை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதே நேரத்தில் Bigg Boss வீட்டுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா வார்டனா இருக்கிற பார்வை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சேர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நேத்துலாம் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பார்வை டார்கெட் பண்றாங்க. மொட்டக்கர்தாசி அப்படிங்கிற பேர்ல பாரு நடிச்சுக்கிட்டு இருந்த வசந்தி கேரக்டரை ரொம்பவே இழிவுபடுத்துறாங்க. அதுக்கு எதிராக பாரு கேள்வி கேட்க போனா இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து பாரு தான் தப்பு, பார்வோட எண்ணம் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க. அதே நேரத்துல கனிய கும்மான்னு சொன்னா அது என்னமோ கெட்ட வார்த்தை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே வியானாவுக்கு எதிராக எகிரிட்டு போறான். இல்ல என்னடா உங்களோட நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. அதே நேரத்துல இந்த ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இருபது பேர் செய்யற வேலையை பாரு தனியாளா செய்யறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா இருபது பேர் செய்யற வேலையை பாரு செய்யறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, கிச்சன்ல சமைக்கிற வேலையா இருக்கட்டும், அதே மாதிரி வெஷல் வாஷா இருக்கட்டும், கிட்டத்தட்ட எட்டு பேரை போடுவாங்க. ஆனா அந்த வேலைகளை நேத்தைக்கான எபிசோட்ல முழுக்க முழுக்க பாரு மட்டும் தான் பார்த்திருக்காங்க. அதே நேரத்துல குட்டி வார்டனா இருக்கிற எஃப்ஜேயை பொறுத்தவரை எட்டு மணிக்கே போய் படுத்து தூங்க போயிடுறான். இவனுக்கு எதிராக எவனாவது கேள்வி கேட்பானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா எவனுமே கேட்கல. இந்த வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியாவது கேள்வி கேட்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அவருமே கேட்க மாட்டாரு. அவரை பொறுத்தவரை எஃப்ஜே தன் மகனோட நண்பன் அப்படிங்கறதுனால எஃப்ஜே பண்ற பொறுக்கித்தனங்களே கேட்க மாட்டேங்காரு. அப்படி இருக்கும்போது வேலை செய்யாத பத்திலாம் VijaySethupathi கேள்வி எழுப்புவாரா அப்படிங்கறதே மிகப்பெரிய கேள்வியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் Paru-வுக்கு சமைக்க தெரியாம இருந்தாலுமே Paru-வை பொறுத்தவரை எல்லாருக்கிட்டையுமே கேட்டு ஒரு விதத்துல எல்லாருக்குமே சாப்பாடு செஞ்சு போடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் நிம்மதியா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி கார்டன் ஏரியால வந்து உட்கார்றாங்க. அந்த இடத்துலயும் இந்த விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை அவங்கள நிம்மதியா உட்காரவே விட மாட்டேங்கான், வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். உண்மையாவே இந்த வக்கரத்தை பார்த்தாலே காண்டாதுங்க. பெண்கள்ல எப்படி சூனியக்காரி அப்படின்னா கனியோட பேர் ஞாபகத்து வருதோ அதே மாதிரியே ஆண்கள்ல சூனியக்காரன் அப்படின்னா அது விக்ரம தான் சொல்லி ஆகணும். அந்த அளவு வன்மத்தோட தான் விக்ரம் சுத்திக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம பார்வை பொறுத்தளவு நானே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவேன்ப்பா, நீ போய் படுத்து தூங்கப்போ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா இந்த விக்ரஸ் விக்ரம் பொறுத்தளவுல இல்ல, நீங்க வேலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இருந்தாலும் பார்வை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன டார்கெட் பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு காலையில பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியா எல்லாமே ரொம்பவே கிளீனா இருக்குது. பார்வை பொறுத்தவரை எல்லாருக்கும் காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர ஸ்டூடெண்டா இருக்கிற சுபிக்ஷா அப்படிங்கிற குட்டிச்சாத்தா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வேலைகள் எல்லாமே இவ்வளவு கிளீனா செய்யறதுக்கு வக்ரம் தான் காரணம், அவன் சொன்னதுனாலதான் பாரு எல்லாத்தையும் கிளீனா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாவா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் இவங்க வந்து விக்ரம பாராட்டுறாங்க. இந்த இடத்துல நிக்கிற அமித்த பொறுத்தவரை என்னப்பா வேலை செஞ்சது எல்லாம் பாரு, இது என்னமோ கிரெடிட்ஸை திருடுற மாதிரி இருக்கு, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சூனியக்காரி அக்கா கனியக்கா வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு நாள் பாரு தான் வேலை பார்க்கலையே, நேத்து விக்ரம் சொன்னதுனாலதான் இது எல்லா வேலையும் நடந்திருக்குது, வேலை செய்யறதை விட வேலை வாங்குறது தான் பெரிய வேலை அப்படிங்கிற மாதிரி கனி சொல்றாங்க. நேத்து லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், விக்ரம பொறுத்தவரை அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லல, பார்வை பொறுத்தவரை எல்லா வேலையும் அவங்களாதான் இழுத்து போட்டு செஞ்சாங்க. அவங்க பொறுத்தவரை ஒண்ணுதான் சொல்றாங்க, கடந்த மூணு நாட்களா இந்த டாஸ்க்ல என்னோட உயிரை கொடுத்து வேலை பார்த்திருக்கேன், கடைசி ஒரு நாள் வேலை செய்யல அப்படின்னா நான் மொத்தமாவே வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். எஃப்ஜே என்னதான் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னாலும் எல்லா வேலையும் முடிச்சிருவேன், அதாவது எனக்கு கொடுத்த டாஸ்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். எனக்கு சமைக்க தெரியல அப்படின்னாலும் எல்லாருக்கிட்டையும் கேட்டு நான் சமைச்சு போட்டிருக்கேன். அதே மாதிரி எல்லா வேலைகளையுமே தனியால நின்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கான கிரெடிட்ஸ் யாரு தர்றாங்களோ இல்லையோ கண்டிப்பா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாரு வந்து விக்ரம் கிட்ட சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அமித் மட்டும்தான் பாரு தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்றாங்களே தவிர மீதி இருக்கிற எல்லாருமே பாரு வேலை செய்ய மாட்டா, விக்ரம் தான் பாரு வேலை செய்ய வச்சான் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை பாரு அப்படிங்கிற ஒரு நபரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சேர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நான் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.